பத்தி சொல்றீங்களா?
என் மேனேஜர் வந்து என் மாமியாருங்க. என்னோட டீம் லீட் வந்து என்னோட நாத்தனார். இதுல மைக்ரோ மேனேஜிங் பண்றது வந்து பாத்தீங்கன்னா என்னோட டீம் லீட் தாங்க. நல்லா மைக்ரோ மேனேஜிங் பண்ணுவாங்க, போட்டெல்லாம் நல்லா கொடுப்பாங்க.
இவ்ளோ இஷ்யூஸ் இருக்கு உங்க டீம்ல, ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல மாட்டீங்களா?
என் ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாம் எந்த இஷ்யூஸையும் நான் கொண்டு போறது இல்ல. ஏன்னா அவர் ஐடி டீம்ல ஒர்க் பண்ற ஒரு பர்சன் மாதிரி, எதை கேட்டாலையும் ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட்டுங்கிற மாதிரி ஒரு மூணு கோட் வேர்ட் வச்சிருப்பாரு. அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, பொறுத்துப்போ, நீ எல்லாத்தையும் நெகட்டிவ் ஆங்கிள்லேயே பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் எந்த இஷ்யூஸையும் அவர்கிட்ட நான் கொண்டு போறது இல்ல. நானே ரிசால்வ் பண்ணிக்க ட்ரை பண்றது.
ஒருவேளை ரிசால்வ் பண்ண முடியலன்னா?
அது ரிசால்வ் ஆகலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது அப்படியே பழகிடும்.
இவ்ளோ இஷ்யூஸ் இருக்குன்னா பிரேக் எடுத்து உங்க அம்மா வீட்டுக்கு போலாம்ல?
அம்மா வீட்டுக்கே போனாலும் ஒரு வாரம் தான் நம்ம வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் கேட்கறாங்க, அங்க கேட்கறாங்க, இங்க கேட்கறாங்க, அடிச்சு துரத்திடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்கெல்லாம் நம்மளை ஈஸியா ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. நம்மளை பார்கெயின் பண்ணி திருப்பி எல்லாம் இங்க கூப்பிட்டு வந்து உட்கார வைக்க மாட்டாங்க. ஸோ நம்ம அமைதியா இங்கே இருந்துக்கிறது.
நீங்க கிரிட்டிக்கல் ரிசோர்ஸ்ன்னு நினைக்கிறேன். எவ்வளவு நாள் இந்த கம்பெனில வேலை செய்வீங்க?
ஆஹ் இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாதுங்க. கடைசி வரைக்கும் உயிர், கடைசி உயிர் நம்ம உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்க வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
அப்படி என்ன வேலை தான் செய்றீங்க?
எந்த மாதிரி வேலைன்னா குழந்தை வளர்ப்பதுங்க. இந்த வீட்டோட குழந்தைய வந்து நான் வளர்க்குறேன்.
உங்க பையனுக்கு என்ன வயசாகுது?
ஓ, குழந்தைன்னு என் பையனை நினைச்சிட்டீங்களா? என் பையனை சொல்லலைங்க, என் மாமியாரோட பையனை சொன்னேன். என் ஹஸ்பண்ட் அவரை வளர்க்குறது தாங்க எனக்கு இருக்கிறதுலே பெரிய டாஸ்க். என் பையனெல்லாம் நான் கொஞ்சம் ஈஸியாகவே வளர்த்துருவேன்.
ஓகே, ஆல் the பெஸ்ட்டுங்க.
Thank you.